அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு அகம் இயற்கை விவசாயத்துல தென்னை மரத்தை பராமரிப்பது எப்படின்னு பார்க்க போறோங்க. நம்ம தென்னை மரம் பார்த்தீங்கன்னா ரவுண்ட் எடுத்து ஆறு மாசத்துக்கு மேல ஆச்சுங்க. இப்ப பாத்தீங்கன்னா தெரியும், தென்னை மரத்துல சுத்தி களையா முளைச்சு கிடக்குங்க. இந்த களைச்செடி எல்லாமே நிறைய வெரைட்டி இருக்குங்க. அதே மாதிரி காடாகமா நம்ம எருக்கல செடியும் வச்சிருக்கோங்க. எருக்கல செடி பார்த்தீங்கன்னா அதிக போரான் சத்து உள்ளதுங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா அதையும் வந்து நம்ம வெட்டி வெட்டி தென்னை மரத்தை சுத்தி போட்டுருவோங்க. எல்லா களையிலுமே கொஞ்சம் போரான் சத்து இருக்குங்க. அதே மாதிரி நைட்ரஜன் நிறைய இருக்குங்க. பொட்டாசியம், கால்சியம் எல்லா சத்துமே இருக்குங்க. அதை அப்படியே நம்ம மடக்கி ரொட்டாவேட்டர்ல கட் பண்ணும்போது அது பசுந்தாள் உரமாகி மரத்துக்கு ரொம்ப நல்லதுங்க. சாணி வந்து களைகள் இருக்கும்போதே மேலே போட்டுருவோங்க. அப்ப பாத்தீங்கன்னா நம்ம ரொட்டாவேட்டர்ல கட் பண்ணும்போது மண்ணோட அப்படியே பசுந்தாள் உரத்தோட கலந்து நல்ல சத்தா மாறி மரத்துக்கு ஈஸியா கிடைக்குங்க. நம்ம ரவுண்டு கட்டினதுக்கு அப்புறம் சாணி போட்டோம் அப்படின்னா என்ன ஆகுன்னா அது மண்ணோட இக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகுங்க. அதனால நம்ம முன்னாடியே போட்டு ரொட்டாவேட்டர் கட் பண்ணும்போது நல்லா இத்துருங்க. இந்த முறையை நீங்க பின்பற்றும் போது காப்பும் நல்லா இருக்குங்க. மரம் வந்து நோய் தாக்குதல இருந்து காப்பாற்றப்படுங்க. காப்பு வந்து பாத்தீங்கன்னா நல்லா காய் வெயிட்டாகவும் நல்லாவும் இருக்குங்க. நம்ம உரம் போடுறத விட இது கொஞ்சம் செலவும் கம்மிங்க. இது பயனுள்ளதா இருந்தால் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.